11 ஹவுதி ட்ரோன்களை சுட்டு வீழ்த்திய அமெரிக்க படைகள். தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய செல் தாக்குதல், லெபனான் தேசிய செய்தி நிறுவனம் தெரிவிப்பு. ஹவுதிகளுக்கு எச்சரிக்கை விடுத்து அமெரிக்க படைகள். ரஷ்ய சூப்பர் ஜெட் விமானம் ரஷ்ய என்ஜின் PT-8 முதல் பறப்பு. உக்ரைன் ஆயுதப்படைகளின் பொதுப்பணியாளர்களின் தலைவராக மேஜர் ஜெனரல் ஆண்ட்ரி ஹனாடோ. ரஷ்யா போரை நீடித்து வருவதாக உக்ரைன் ஜனாதிபதி குற்றச்சாட்டு. இஸ்ரேல் காசா மீதான முற்றுகையை நீக்காவிட்டால் செங்கடல் கப்பல் போக்குவரத்து மீதான தாக்குதல்களை மீண்டும் தொடங்குவோம் என்று ஹவுதிகள் எச்சரித்ததைத் தொடர்ந்து அமெரிக்கா yemen முழுவதும் பெரிய வான்வெளி தாக்குதல்களை நடத்தியது. இந்த நிலையில் கடந்த 24 மணி நேரத்தில் இரண்டாவது முறையாக USS Harry Truman விமான தாங்கி கப்பலை தாக்கியதாகவும் போர்க்கப்பல் மீது பல ட்ரோன்கள் மற்றும் பாலிஸ்டிக் மற்றும் குரூஸ் ஏவுகணைகளை ஏவியதாகவும் கிளர்ச்சி குழு கூறுகிறது. இந்த தாக்குதல்கள் பல மணி நேரம் நீடித்தது. மேலும் எதிரி நமது நாட்டிற்கு எதிராக தொடங்க தயாராகி வந்து விரோத தாக்குதலை முறியடிப்பதில் வெற்றி பெற்றது என குறித்த குழு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவிடமிருந்து உடனடி கருத்து எதுவும் தெரிவிக்காத நிலையில் நேற்றைய தினம் USS Harry Truman மீது மற்றொரு ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலை ஹவுதிகள் நடத்தியதாக கூறினர். இந்த கூற்றை அமெரிக்கா நிராகரித்தது. ஒரு அதிகாரி ராய்டர்ஸிடம் அமெரிக்க படைகள் 11 ஹவுதி ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாகவும் அவற்றில் எதுவும் விமானம் தாங்கி கப்பலுக்கு அருகில் வரவில்லை என்றும் yemen கடற்கரையிலிருந்து கீழே விழுந்த ஒரு ஏவுகணையை கண்காணித்ததாகவும் கூறினார். இந்த நிலையில் தெற்கு லெபனானில் உள்ள ஜனாட்டா கிராமத்தில் இஸ்ரேலிய படைகள் வான்வெளி தாக்குதல்களை நடத்தியதாகவும் குறைந்தது 2 பேர் கொல்லப்பட்டதாகவும் லெபனான் தேசிய செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த தாக்குதலை தொடர்ந்து தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய செல் தாக்குதல்கள் மற்றும் ட்ரோன் தாக்குதல்கள் அதிகரித்ததாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதில் ஜாரோன் மற்றும் ஹபர்கிலா நகரங்களும் அடங்கும். நவம்பர் மாதம் ஹெஸ்புல்லாவுடன் இஸ்ரேல் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டது. ஆனால் தெற்கு லெபனானில் கிட்டத்தட்ட தினசரி தாக்குதலை தொடர்கிறது. இதனால் டஜன் கணக்கான மக்கள் கொல்லப்பட்டனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈராக்கிய பிரதமர் முகமது ஷியா அல் சூடானி நேற்றைய தினம் மத்திய கிழக்கு போன்ற உணர்திறன் மற்றும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிராந்தியத்தில் நெருக்கடிகளை தீர்ப்பதற்கு பதற்றத்தை குறைத்தல் மற்றும் உரையாடல் மிகவும் பயனுள்ள பாதைகள் என்று வலியுறுத்தினார். ஏமனின் ஹவுதி குழு மீதான அமெரிக்க ராணுவ தாக்குதல்களை தொடர்ந்து அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத்துடனான தொலைபேசி உரையாடலின் போது அல் சூடானி இந்த அணுகுமுறை பிராந்திய சவால்களை எதிர்கொள்வதில் ஈராக்கின் நிலையான நிலைப்பாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது என்றும் ஈராக் இந்த கொள்கையின்படி தொடர்ந்து செயல்படும் என்றும் அல் சூடானியின் ஊடக அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனது பங்கிற்கு ஹெக்செத் ஏமனில் இராணுவ நடவடிக்கைகள் தொடர்பான முன்னேற்றங்களை மதிப்பாய்வு செய்தார். ஹவுதி குழு அமெரிக்க படைகள் மீதான தாக்குதல்களையும் செங்கடல் வழி செலுத்துவதற்கு அதன் இடையூறுகளையும் நிறுத்தாவிட்டால் அமெரிக்கா அதன் நடவடிக்கைகளை தொடரும் என்று குறிப்பிட்டார் என அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இஸ்லாமிய அரசு தீவிரவாத குழுவை எதிர்த்து போராடுவதற்கு அமெரிக்க தலைமையிலான சர்வதேச கூட்டணிக்குள் தொடர்ச்சியான பாதுகாப்பு ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தை இரு தரப்பினரும் அடிக்கோடிட்டு காட்டியதாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மேலும் சர்வதேச கூட்டணி ஆலோசகர்களை பாதுகாப்பதில் ஈராக்கின் உறுதிப்பாட்டை அல் சூடானி மீண்டும் வலியுறுத்தினார். அவர்களின் விவாதங்கள் பிராந்திய பாதுகாப்பு இயக்கவியல், குறிப்பாக சிரியாவில் உள்ள நிலைமைகள் குறித்து பேசப்பட்டன. ஏனெனில் இருதரப்பினரும் சிரியாவில் IS எந்த அச்சுறுத்தலையும் ஏற்படுத்துவதை தடுக்க தங்கள் உறுதியை வெளிப்படுத்தினர் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரஷ்ய விமானமான சூப்பர்ஜெட் கோன்சோமெக்ஸ் ஆன் அமூரில் ரஷ்ய என்ஜின் PT-8 உடன் தனது முதல் பறப்பை மேற்கொண்டது. இதன் மூலம் விமானத்தின் ஒரு பகுதியாக இயந்திரத்தின் விமான சோதனைகளை தொடங்கியது என்று மாநில கார்ப்பரேஷன் ரோஸ்டெக் தெரிவித்துள்ளது. சூப்பர்ஜெட் விமானத்தின் முன்மாதிரி உள்நாட்டு PT-8 என்ஜின்களுடன் அதன் முதல் பறப்பை மேற்கொண்டது. இது கோன்சோமென்ஸ்க் ஆன் அமூரில் நடந்தது மற்றும் சூப்பர்ஜெட்டின் ஒரு பகுதியாக PT-8 விமான சோதனைகளின் தொடக்கத்தை குறித்தது. சோதனை விமானிகள் டிமிட்ரி அலெக்சாண்ட்ரோவிச் டெமினேவ், இகோர் ஜூவியேவிச் கிரேட்சேவ் மற்றும் விமான ஆபரேட்டர் மாக்சிம் கிரிகோவியேச் இக்ரூனோவ் ஆகியோரை கொண்டு குழுவினரால் இந்த பறப்பு நிகழ்த்தப்பட்டது. விமானம் சுமார் 40 நிமிடங்கள் காற்றில் இருந்தது. மணிக்கு 500 கிலோமீட்டர் வேகத்தையும் 3000 மீட்டர் உயரத்தையும் எட்டியதென்று ரோஸ்டெக் குறிப்பிட்டார். தரையிறங்கிய பிறகு விமான பணி முழுமையாக முடிக்கப்பட்டதாக குழு தளபதி தெரிவித்தார். PT-8 என்ஜின்களை கொண்டு மின் உற்பத்தி நிலையம் நிலையான செயல்பாட்டை காட்டியது. நிலையான மற்றும் மாறி முறைகளில் இயந்திரங்களின் வாயு இயக்க நிலைத்தன்மை விமானத்தின் போது மதிப்பிடப்பட்டது. சூப்பர்ஜெட் இறக்குமதி மாற்று திட்டத்தின் பணிகள் ஜாகோவ்லெவ் நிறுவனத்தின் அனுசரணையில் உள்ள நிறுவனங்களின் பெரிய ஒத்துழைப்பால் மேற்கொள்ளப்படுகின்றது. புதிய ரஷ்ய இயந்திரங்கள் யுனைடெட் என்ஜின் கார்ப்பரேஷனின் நிபுணர்களால் உருவாக்கப்பட்டன. இன்னும் நிறைய வேலைகள் உள்ளன. மேலும் நிறைய விமானங்கள் உள்ளன. ஏப்ரல் மாதத்தில் PT-8 இயந்திரங்களை கொண்டு மற்றொரு முழுமையாக ரஷ்ய விமானம் சான்றிதழ் விமான சோதனைகளில் சேரும் என்று ரோஸ்டெக் தலைமை நிர்வாக அதிகாரி செர்ஜி செமோவ் கூறினார். மார்ச் மாத இறுதிக்குள் விமான சோதனைகளுக்கு மேலும் 2 PT-8 சோதனை இயந்திரங்களை மாற்ற UEC திட்டமிட்டுள்ளது. மேலும் ரஷ்ய இயந்திரங்களுக்கான வகை சான்றிதழ் இந்த ஆண்டு இலையுதிர் காலத்தில் பெறப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று UEC தலைமை நிர்வாக அதிகாரி அலெக்சாண்டர் கிராச்சேவ் கூறினார். சூப்பர் ஜெட் பயணிகள் விமானம் மற்றும் BE-200 ஆம்பிபியஸ் விமானத்திற்கான 8 டன் உந்துதல் கொண்டு PT-8 bypass டர்போபேன் இயந்திரம் புதிய ரஷ்ய பொருட்கள் மற்றும் மேம்பட்ட தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி நேற்றைய தினம் லெப்டினன்ட் ஜெனரல் அனடோலி பர்கைலெவிச்சுக்கு பதிலாக மேஜர் ஜெனரல் ஆண்ட்ரி ஹனாடோவை உக்ரைன் ஆயுத படைகளின் பொது பணியாளர்களின் தலைவராக நியமித்தார். பார்கைலேவிச்சை பதவி நீக்கம் செய்து ஹனாடோவை நியமிக்கும் உத்தரவுகள் ஜனாதிபதியின் வலைதளத்தில் வெளியிடப்பட்டவை மாற்றத்திற்கான காரணங்களை குறிப்பிடவில்லை. ஆயுதப்படைகளின் மறுசீரமைப்பு அவர்களின் போர் செயல்திறனை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று உக்ரைன் பாதுகாப்பு அமைச்சர் ருஸ்டெம் உமரோவ் பேஸ்புக்கில் பதிவிட்டுள்ளார். ஹனாடோவ் 27 ஆண்டுகளுக்கு மேலான ராணுவ அனுபவத்தை கொண்டுள்ளார். முன்பு ஒரு கடல் படைப்பிரிவு, கிழக்கு செயல்பாட்டு கட்டளை துருப்புக்கள் மற்றும் உக்ரைன் ஆயுத படைகளின் கூட்டுப்படைகளுக்கு கட்டளையிட்டுள்ளார் என்று உமேரோவ் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் பாதுகாப்பு அமைச்சகத்தின் அறிக்கையின்படி ராணுவ தரவுகளுக்கு இணங்குவதை உறுதி செய்வதற்கும் ஆயுதப்படைகளுக்கு ஒழுக்கத்தை வலுப்படுத்துவதற்கும் பர்ஹைலேவிச் அமைச்சின் தலைமை ஆய்வாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். பிப்ரவரி 2024 உக்ரைன் ஆயுதப்படைகளின் பொது பணிப்பாளர்களின் தலைவராக பணியாற்ற பார்ஹைலேவிச் தொடங்கினார். உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த ராஜதந்திர முயற்சிகள் இருந்த போதிலும் ரஷ்யா போரை நீடித்து வருவதாக குற்றம் சாட்டினார். சமூக ஊடக தளமான எக்ஸில் ஒரு பதிவில் ஜெட்டாவில் நடந்த விவாதங்கள் மற்றும் அமெரிக்காவின் போர் நிறுத்த முன்மொழிவுக்கு பிறகு ரஷ்யா கிட்டத்தட்ட மற்றொரு வாரத்தை திருடிவிட்டதாக ரஷ்யா மட்டுமே விரும்பும் ஒரு வார போரை ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். ராஜதந்திரத்தை மேலும் தீவிரப்படுத்தவும் அதை பயனுள்ளதாக்கவும் நாடு எல்லாவற்றையும் செய்யும் என்று அவர் குற்றம் சாட்டினார். ஆனால் இப்போது ஒவ்வொரு நாளும் நமது சுதந்திரம், நமது அரசு மற்றும் நமது மக்களை பாதுகாப்பது பற்றியது. பின்னர் உக்ரைனின் பாதுகாப்பிற்கான உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்திய அவர், நாம் நினைவில் கொள்ள வேண்டும், நமது ராணுவம், நமது அனைத்து பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு படைகள் மற்றும் நமது அரசின் ஆதரவு தான் அனைத்தையும் தீர்மானிக்கிறது என்று தெரிவித்துள்ளார். மேலும் தலைமை தளபதி ஒலெக்சாண்டர் சிர்ஸ்கி மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் ருஸ்டம் உமெரோவ் ஆகியோருடன் இணைந்து நாட்டின் ஆயுதப்படைகளை மறுசீரமைப்பதாகவும் ஆண்டி ஹர்னாடோவை புதிய பொதுப்பணிப்பாளர்களின் தலைவராக நியமிப்பதாகவும் அவர் அறிவித்தார். உக்ரைனின் பாதுகாப்பு மற்றும் மீள்தன்மையின் முக்கியத்துவத்தை ஒப்புக்கொள்ளும் வீரர்கள், பொதுமக்கள் மற்றும் நாட்டின் ஆயுதப்படைகளை ஆதரிக்க நிதி திரட்டும் ஏற்பாடு செய்பவர்கள் உட்பட அனைவருக்கும் உக்ரைன் தலைவர் நன்றி தெரிவித்தார். நாம் நினைவில் கொள்ள வேண்டும், ஆக்கிரமிப்பாளர் நமது நிலத்தில் இருக்கும் வரை, விமான தாக்குதல்கள் சைரன்கள் ஒலிக்கும் வரை நாம் உக்ரைனை பாதுகாக்க வேண்டும் என்று அவர் மேலும் கூறினார். முன்மொழியப்பட்ட போர் நிறுத்தம் தொடர்பாக அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் ஜெலன்ஸ்கியின் கருத்துக்கள் வந்துள்ளன. முன்னதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் நிலைப்பாட்டை அவர் விமர்சித்தார். இது மிகவும் சூழ்ச்சியானது என கூறினார். புடின் உண்மையிலேயே போர் நிறுத்தத்தை நாடவில்லை, ஆனால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பிடம் இதை ஒப்புக்கொள்ள தயங்குகிறார் என்று குற்றம் சாட்டினார். நிபந்தனையற்ற போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ளுமாறு அமெரிக்க நிர்வாகம் ரஷ்யாவை வலியுறுத்தியது. இதற்கு புடின் பதிலளித்தார். உக்ரைன் ராணுவ நன்மையை பெறக்கூடும் என்று அச்சம் உட்பட பல்வேறு கவலைகளை மேற்கோள் காட்டி ரஷ்யாவின் சமீபத்திய போர்க்கள வெற்றிகளை ராணுவ நடவடிக்கைகள் தொடர்வதற்கு ஒரு காரணமாக அவர் சுட்டிக்காட்டினார். ராஜதந்திர அழுத்தம் இருந்த போதிலும் ரஷ்யா தொடர்ந்து விடயங்களை சிக்கலாக்குகையில் உக்ரைனின் நிலைப்பாடு தெளிவாக உள்ளது என்று ஜெலன்ஸ்கி வலியுறுத்தினார். எதையும் சிக்கலாக்கும் நிபந்தனைகளை நாங்கள் அமைப்பதில்லை, ரஷ்யா அதை செய்கிறது என்று அவர் கூறினார். ஆஸ்திரேலியாவில் இதய நோய்க்கு அதிக வெப்பம் முக்கிய காரணமாகும். இது மொத்த இருதய நோய் சுமையில் 7.3% காரணமாகும் என ஒரு புதிய ஆய்வு தெரிவித்துள்ளது. 2003 மற்றும் 2018 இடையில் வெப்பமான வானிலை ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட 50,000 ஆண்டுகள் ஆரோக்கியமான வாழ்க்கையை இழந்தது. தெற்கு ஆஸ்திரேலியா அதிக தாக்கத்தையும் வடக்கு பிரதேசம் மிக குறைவாகவும் உள்ளது என்று அடிலைடு பல்கலைக்கழக சீன கட்டண உதவித்தொகை மற்றும் ஆஸ்திரேலிய ஆராய்ச்சி கவுன்சில் கண்டுபிடிப்பு திட்டத்தால் நிதியளிக்கப்பட்ட ஆய்வின்படி தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்கால காலநிலை சூழ்நிலைகளின் கீழ் இருதய நோயின் சுமை சீராக உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. 2050களில் அதிக உமிழ்வு நிலையில் இது அடிப்படையுடன் ஒப்பிடும்போது இரு மடங்கிற்கும் அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு பிரதேசம் மிகவும் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை அனுபவிக்கிறது என்று ஐரோப்பிய இதய இதழில் வெளியிடப்பட்ட ஆய்வு தெரிவித்துள்ளது. வானிலை வெப்பமாக இருக்கும்போது நம் இதயங்கள் நம்மை குளிர்விக்க கடினமாக உழைக்க வேண்டும். இந்த கூடுதல் அழுத்தம் ஆபத்தானது, குறிப்பாக இருதய நோய் உள்ளவர்களுக்கு என்று அடிலைடு பல்கலைக்கழக பொது சுகாதார மற்றும் சுற்றுச்சூழல் மருத்துவத்தின் ஆராய்ச்சி தலைவர் பி பெங் கூறினார். நோய் அல்லது இறப்பு காரணமாக இழந்த ஆரோக்கியமான ஆண்டுகளை அளவிட இயலாமை, சரி செய்யப்பட்டு ஆயுட்கால ஆண்டுகளை பயன்படுத்தி நகர்ப்புற குளிர்ச்சி முயற்சிகள், பொது சுகாதார பிரச்சாரங்கள் மற்றும் வெப்ப நாட்களில் அவசர கால பதில் நடவடிக்கைகள் உள்ளிட்ட தழுவல் மற்றும் தணிப்பு உத்திகளுக்கான அவசர தேவையை இந்த ஆய்வு அடிக்கோடிட்டு காட்டுகின்றது. இந்த ஆய்வு ஆஸ்திரேலியாவில் கவனம் செலுத்துகிறது என்றாலும் வெப்பத்திற்கும் இதய நோய்க்கும் இடையிலான தொடர்பு உலகளாவிய கவலையாக இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுகின்றனர். காலநிலை தணிப்பு மற்றும் தகவமைப்பு உத்திகளில் முதலீடு செய்வது உலகளவில் வெப்பம் தொடர்பான இருதய நோயின் எதிர்கால தாக்கத்தை கணிசமாக குறைக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.